அந்த முழங்கால் வலி அப்படிங்கும்போது முழங்கால்லையே ம சம் ஒரு மசாஜ் எல்லாம் பண்ணுவோம். அது சம் பாயிண்ட்ஸ் அது மேலே கீழே சைடில் எல்லாம் கொடுத்து முழங்காலுக்கு அடியிலையும் பாயிண்ட் இருக்குது, சைடில் பாயிண்ட் இருக்குது. அதே இது காலில் நீர் வலி வச்சுருக்கவங்களும் இருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் உள்ள ஒரு பாயிண்ட் எல்லாம் நான் கொடுக்கும் பொழுது அக் அழுத்த சிகிச்சையில் கொடுக்கும் பொழுதே அவங்க எனக்கு நான் நல்லாகிறேன் நல்லாயிட்டேங்கிற மனநிலையை அவங்கள்ட்ட உருவாக்குவேன். அது பாசிட்டிவாக அவங்க சொல்ல நினச்சாங்கன்னா நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல ஒரு சுகம் கிடைக்குது. நிறைய பேர் ஃபோன் பண்ணியே சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு என்னன்னா, இனியும் நான் ரெண்டு மூணு தடவை பண்ணிக்கிறேன், பண்ணாதான் நான் எனக்கு முழுமையாக ஆகுங்கிற எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு வர்றாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும் பொழுது இன்னைக்கு அலோபதியில் செய்ய முடியல, போய் எத்தனையோ டாக்டர் போயிட்டு வந்தேன், இன்னைக்கு இங்கே வந்த ஒருபாடு நல்லா இருக்கேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இதை தான் நான் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் சார்.
உங்களுடைய அக்குப்ரெஷர் டாக்டரில் ஒரு சில அனுபவங்கள் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து அக்குப்ரெஷர்னு என்னன்னு தெரியாமல் இருக்கு. அப்பேற்பட்டவங்களுக்கு அக்குப்ரெஷர் வழியாக என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றத கொஞ்சம் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
நிச்சயமாக சொல்லலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு அனுபவ ரீதியாக என்னுடைய own friend doctor, acupuncture doctor அவங்க அவங்களே வந்து பேக் பெயினில் துடிச்சு இருக்கிற ப பட்சத்தில் எனக்கு நான் கிளினிக்கில் பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் ரெண்டு மூணு தடவை அடிக்கும்போது நான் எடுத்து அவங்கள என்னன்னு கேட்டேன். கேட்கும்போது நான் ரொம்ப வலியில் துடிக்கிறேன் சிஸ்டர், நீங்கள் எனக்கு எதாவது பண்ண முடியுமா அப்படின்னாங்க. ஓகே, நான் கிளினிக்கை முடிச்சுட்டு நான் வர்றேன், நானே வர்றேன், நீங்கள் வீட்டிலே இருங்கன்னு சொல்லிட்டு கிளினிக்கை முடித்த பிறகு நான் அவங்கள போய் பார்த்தேன். பயங்கரமாக துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் உடனே அக்குப்ரெஷர் பாயிண்ட் ஃபஸ்ட்டு காலில் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் தான் கைக்கு வந்தேன். பேக் பெயின் கொஞ்சம் குறையுது, நல்லா பெட்டர் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சயாட்டிக்கா பெயின் இருந்துச்சு. அந்த சயாட்டிக்கா பெயினுக்குள்ள பாயிண்ட்டும் நம்ம கெண்டைக்காலில் தான் இருக்குது. அதையெல்லாம் கொடுத்து வரும்போது she felt much much better. அப்புறம் கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு தண்ணியெல்லாம் குடிங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு ஆஃப்டர் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் திரும்ப அவங்கள உட்கார வச்சு கை அவங்க முதுகெல்லாம் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தேன். கொடுத்த பிறகு she felt better. ஒரு half an hour to forty minutes I did for her. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு சுகம் கிடைக்குது. அவங்களே ம ம முகத்திலே மல முகமலர்ச்சியை பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த மகனும் சொல்றாரு, எங்கள் அம்மாவோட முகமே மாறிடுச்சு அப்படின்ட்டு. அந்த முதுகு வலி பேக் பெயினாலே நம்ம கையில் கரஸ்பாண்டிங் பாயிண்ட்ஸ், அது அந்த பாயிண்ட்ஸை அழுத்தம் கொடுக்கும்பொழுது அவர்களுக்கு சுகம் கிடைக்கிறது. இடுப்பு வலி அப்படிங்கும்போது கையிலையும் பாயிண்ட்ஸு பாதத்துலையும் இருக்குது. அவங்க படுத்துக்கிறதுனால நம்ம பாதத்தில் அவங்களுக்கு கொடுத்து வந்து கெண்டைக்காலில் சயாட்டிக்கா பெயின் இது எல்லாத்தையும் கொடுத்து வந்தால் கடைசியாக முதுகுலையும் அவங்கள கொஞ்சம் கமத்தி படுக்க வச்சு முதுகில் சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து வரணும். ஐ ஐ டூ here. அதில் மயோரிஃப்ளெக்ஸ் தெரப்பியும் நான் கொண்டு வருவேன். அது வந்து மசில்ஸில் ஒர்க் பண்ணுறது தான். அந்த மசில் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணும் பொழுது எல்லாத்துலேயுமே அது அடிப்படை ரீசன் என்னென்னா நம்ம வாயு தொல்லைகள் தான். அது மாதிரி சர்க்குலேஷன் ப்ராப்பராக அந்த இடத்துக்கு போகாதது. அந்த இதை அவங்கள படுக்க வச்சு டெக்னிக்கெல்லாம் இருக்கிறத நான் யூஸ் பண்ணி செய்த போது அவங்களுடைய பேக் பெயின், சயாட்டிக்கா பெயின், முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சுது அவங்களுக்கு. அது மாதிரி ஒரே நாளில் எனக்கு நீங்கள் ஒரு அடு அடுத்தடுத்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் வாங்கன்னு சொல்லி நான் மொத்தம் ஐந்தே ஐந்து நாள் ட்ரீட்மெண்ட்டு தான் கொடுத்தேன். அவங்க பூரண குணமடைந்துட்டாங்க. அந்த ஒரு மாதத்துக்கு நாற்பதாயிரம் கட்டி போய் அளவு அற ஆயுர்வேதத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு அவங்க போகவே இல்லை. ஸோ இதுதான் நாம் எப்படி ஹெல்ப் பண்ணுறோம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம். இது என்னுடைய சேவை மனப்பான்மையில செய்கிறேன். அட் the same time இதுதான் மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அவ அவர்கள் மூலமாக இனி எனக்கு என்னோட நிறைய பேஷண்ட்ஸ் வந்தாங்க. அது மாதிரி மூ சில அவங்களுக்கு முதிரைகளும் வலிக்கு வலிக்கு உள்ளதை வந்து இங்கே பாருங்க, இந்த இதுதான் வாயு முதிரை. வாயு முதிரையில இந்த பெரு பெருவரலை வச்சு அழுத்திட்டு இந்த மூணு விரலை நீட்டணும். இப்போ அழுத்தி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பத்து டு பதினஞ்சு நிமிடங்கள் நீங்கள் இப்படி வைத்திருந்தாலே உங்களுக்கு உடம்புல உள்ள வலிகள் எப்படியும் போகும். நாட்பட்ட வலிகளாக இருந்த இருபது நிமிஷமா இருபத்தஞ்சு நிமிஷம் வச்சா கூட அப்படியே நீங்கள் மடியில் வச்சு உட்காந்துருந்தீங்கன்னா உங்கள் வலிகள் உடம்புல உள்ள வலிகள் போகும். இந்த மாதிரியும் அவங்களுக்கு ஒரு டெக்னிக்கெல்லாம் சொல்லி கொடுத்து அவர்கள் இடுப்பு வலியை குறைச்சி இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரியவர், ஐம்பத்தி மூன்று வயது உள்ள பெரியவருக்கு கால்வலி கால்வலின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்து டென் டேஸ் எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பார்த்துட்டு அவர் ட்ராக்ஷன் போட்டு ஃபிசியோதெரப்பி எடுத்துமே குறையாமல் செயின்ட் ஜார்ஜ் மெடிக்கல் காலேஜில் அட்மிட் ஆகி ஒரு வாரம் அங்கே இருந்து கட்டாயம் தண்டுவடம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஆகணுன்ட்டாங்க. அந்த நிலையில் அவருக்கு நான் என்னை நம்புனீங்க அப்படின்னா என்னை நம்பி வாங்க, எனக்கு ஆப்ரேஷன் வேண்டான்னு சொன்னார். அப்போ நம்பி வாங்க நான் செய்கிறேன், டூ வீக்ஸ் எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு டெய்லி நான் அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதோடவே வந்து ஃபிசியோதெரப்பிக்கும் போனாங்க. ஃபிசியோதெரப்பிக்கு போயிட்டு டென் டேஸ் உங்களுக்கு குறையலைன்னா நாங்கள் பச்சை மருந்து போடுவோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லவும், அவருக்கு நீங்கள் ஒரு பச்சை மருந்து கூட எனக்கு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். காலையில் அக்கு ப்ரெஷர் சாயந்தரம் கொடுத்துட்டு எவ்ரிடே மார்னிங்கில் மூணு நாள் அங்கே போயிட்டு வந்த பிறகு மூணு நாளுமே நான் வந்து ஒரு காயத்திருமேனி இலையை எடுத்து நல்லா அம்மியில் அரைச்சி அவருக்கு மூணு நாள் ப போட்டு விட்டேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா என்னுடைய பாயிண்ட்ஸ் ஒரு நேரம் இந்த அப்ளிகேஷன் ஆஃப் இந்த க்ரீனை போட்ட உடனே அவர் மூ அந்த மூன்று நாளையிலே சுகமடைந்தார். எழுந்திரிச்சு ஒரு விதம் நல்லா நடக்க ஆரம்பிக்கவும் அவர் திரும்ப எந்த மருந்து மாத்திரை மாத்திரையெல்லாம் போட்டால் உடனே வயிறு அப்செட் ஆயிரும். எந்த மாத்திரை மருந்து இல்லாமையே இந்த ட்ரீட்மெண்ட் ப்ளஸ் சூப்புகளை கொடுத்து அவரை சரிப்படுத்தணும். அவர் இப்போ நல்லாவே நடக்கிறாரு. நான் முழங்கால் போடுறாரு, எழுந்திரிக்கிறாரு, வண்டி ஓட்டுறாரு, போயிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுதான் அடுத்த ஒரு பெரிய ஒரு விஷயம். ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி பண்ணணும்னு தண்டுவடத்தில் பண்ணாமல் உங்களுக்கு வழியே இல்லைன்ட்டாங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட்டை நான் உங்களுக்கு சுகப்படுத்திருக்கேன். அது என்னால் நிச்சயமாக இதில் வந்து எனக்கு பேர் ஆர்வம், இதோட ஆர்வம், அதுலேயும் பே சந்தோஷம். அந்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நிறைய பேர் இது பிறகு எனக்கு பேஷண்டாக வந்தாங்க. இது வந்து முழங்கால் வலியில் எவ்வளோ பேர் துடிச்சிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் வீடு வீட்டுக்கு முழங்கால் வலி, கால் வலி அப்படின்ட்டு இருக்காங்க. சிலவங்களுக்கு போலெக்கும் ஆயிரும். இப்படிப்பட்டவங்களுக்கும் நம்ம முழங்கால் வலிக்கு நான் வந்து மச மசாஜும் பண்ணுறேன், பாயிண்ட்ஸும் கொடுத்துருவேன். பாயிண்ட்ஸும் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு தடவை சிட்டிங்ஸ் தான் கொடுக்கும்பொழுதே அவங்களுக்கு பெட்டர் ஆயிடுவாங்க. அதே மாதிரி தான் கால் வலி, கால் இது ஸ்வெல்லிங் வர்றதும் அதுக்கு தகுந்த பாயிண்ட்ஸ் நான் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஸ்வெல்லிங் குறையும், அந்த முட்டு வலிகளும் குறையுது. முட்டு வலின்னு சொல்லும்போது உங்களுக்கு தோள்பட்டை, கையை தூக்க முடியல, கழுத்தை திருப்ப முடியலங்கிறது எல்லாமே நான் வந்து மயோரிஃப்ளெக்ஸ் தெரப்பி யூஸ் பண்ணி அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸும் கொடுத்து அவர்களுக்கு சுகப்படுத்திட்டு இருக்கேன். இந்த மெத்தடில் தான் பலவிதமான பேஷண்ட்ஸுக்கு நான் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த இதில் ரொம்ப நிறைய பேர் ஒரு ஆள் வந்து சுகப்பட்டு போனால் அவங்க போய் சொல்லிட்டு வந்து நமக்கு நிறைய மற்றவங்கெல்லாம் வந்து நம்மகிட்ட பேஷண்ட்டை வந்துக்கிட்டு இருக்காங்க. இதனால் நான் அலோபதியில் கூட செய்ய முடியாததுனால அக்குப்ரெஷரில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக நம்ம நாட்டில் வந்து நம்ம ஊர்லேயோ நம்ம வீடுகள்கிட்ட பார்த்தோம்னா வீடு வீட்டுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலின்னு ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதில் எல்லாரும் பலருக்கும் நான் கொடுத்துருக்கேன். அந்த முழங்கால் வலி அப்படிங்கும்போது முழங்கால்லையே ம சம் ஒரு மசாஜ் எல்லாம் பண்ணுவோம். அதில் சம் பாயிண்ட்ஸ் அதில் மேலே கீழே சைடில் எல்லாம் கொடுத்து முழங்காலுக்கு அடியிலையும் பாயிண்ட் இருக்குது, சைடில் பாயிண்ட் இருக்குது, அதே இது காலில் நீர் வலி வச்சுருக்கவங்களும் இருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் உள்ள ஒரு பாயிண்ட் எல்லாம் நான் கொடுக்கும் பொழுது அழுத்த சிகிச்சையில் கொடுக்கும் பொழுதே அவங்க எனக்கு நான் நல்லாகிறேன் நல்லாயிட்டேங்கிற மனநிலையை அவங்கள்ட்ட உருவாக்குவேன். அது பாசிட்டிவாக அவங்க சொல்ல நினைச்சாங்கன்னா நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல ஒரு சுகம் கிடைக்குது. அதான் பா பாசிட்டிவ் மைண்டை அவங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துட்டு நான் இந்த பாயிண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். பண்ணும்பொழுது அவங்களுக்கு ஒரே நாளில் சிலவங்கள ரொம்ப நாளாக மூட்டு வலி இருக்கவங்களுக்கு குறையாது, மூட்டில் கூட நீர் கோர்த்துருக்கும். அந்த நீர் கோர்வையும் நாள் ஆக ஆக ரெண்டு வாரத்தில் மூணு நாள் நான் கொடுக்கும்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாளை கொடுத்தாலே போதும். சில பாயிண்ட்ஸ் நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். இந்த பாயிண்ட்ஸ் பண்ணும்பொழுது அவர்களுக்கு கால் குறைஞ்சிருக்கும். நிறைய பேர் ஃபோன் பண்ணியே சொல்லுவாங்க, சிஸ்டர் இந்த ஒரு நாள் செய்ததுலேயே எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, நான் நடக்க முடியுது, இப்போ கட்டில் உட்காந்தா எழுந்திரிக்க முடியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களும் இருக்காங்க. நிறைய பேருக்கு என்னன்னா இனியும் நான் ரெண்டு மூணு தடவை பண்ணிக்கிறேன், பண்ணாதான் நான் எனக்கு முழுமையாக ஆகுங்கிற எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு வர்றாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும் பொழுது இன்னைக்கு அலோபதியில் செய்ய முடியல, போய் எத்தனையோ டாக்டர் போயிட்டு வந்தேன், இன்னைக்கு இங்கே வந்த ஒருபாடு நல்லா இருக்கேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இதை தான் நான் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கிளினிக் வர்றவங்களுக்கு நான் செய்து கொடுத்துட்ருக்கேன். சிலவங்க முடியலை அப்படிங்கும்போது வண்டி அனுப்புவாங்க, போய் அவர் வீட்டிலேயே செய்து கொடுத்துட்டும் வருவேன். இந்த மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம் இதில் இருக்குது. யாரும் செய்ய முடியாத ஒரு காரியங்களை செய்ய முடியுது அப்படிங்கிறது தான் என்னுடைய ரொம்ப ஆர்வமான ஆர்வமாக உங்களுக்கு சொல்ல முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு க சத்வார்த்தை. ஸோ நன்றி, வணக்கம்.